பீர்க்கங்காய் தக்காளி கடையல் செய்கிறதுக்கு அரை கிலோ பீர்க்கங்காவை எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவி கட் பண்ணிட்டு வந்துடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்தாச்சு. தாளிச்சுக்கரலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கரலாம். எண்ணெய் காஞ்சது ரெண்டு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அஞ்சு பச்சை மிளகா எண்ணெயில் வதக்கிக்கிறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறலாம். உப்பு, மஞ்சத்தூள், கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கிறலாம். பீர்க்கங்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், காயிலேருந்தே தண்ணி வரும். குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை திறந்தாச்சு. சூடாக இருக்கும்போதே ஒரு சட்டியில் ஊற்றி மத்து வச்சு கடைஞ்சிட்டு வந்துடுறேன். கடைஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சுக்கிறலாம். தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்குறேன். உளுந்து, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம். தாளிச்சதை பீர்க்கங்காய் கடையில் ஊற்றிக்கிறலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கரலாம். பீர்க்கங்காய் தக்காளி கடையல் வந்து இட்லி தோசைக்கு சோறுக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.